vasthu விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்கள்.
ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி ஆனதுல இருந்து ரிஷபத்துக்கு எக்ஸலண்டா இருக்கும் அப்படின்னு தான் நானே நிறைய பேர் பேசியிருக்கேன். ஆனா நானே ரிஷபம் தான்மா, புரியுதுங்களா? நானே ரிஷபம் தான். என்ன ஒண்ணு அந்த அளவுக்கு எக்ஸலண்டா எனக்கே இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. காரணம் என்னன்னா எனக்கு இப்ப சனி தசை நடக்குது. அப்ப
ஸோ அந்த தசைகளும் வந்து இதுக்கு காரணம்.
ஆமா, தசை காரணம். சனி தசை நடக்குது. சனி எந்த பாவத்துல இருக்கா நம்ம சுய ஜாதகத்துல அதுவும் நம்ம பார்க்கணும். அப்ப இன் ஜென்ரல் ரிஷபத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கோச்சார பலன் எக்ஸ்ட்ராடினரியா இருக்குமா. ஏன்னா சனி வந்து லாப சனியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். தொழில் ஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்கான். என்ன சுகதாயார் ஸ்தானத்துல கேது, கேது மட்டும் கொஞ்சம் பசிஃபை பண்ணலாம். பட் பியாண்ட் that ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு. இந்த எல்லா காம்பினேஷனுமே, அதாவது ஆல்மோஸ்ட் 3 பயிற்சியுமே ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாம்க்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா பலன்கள் வந்து பாருங்க, இப்ப என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க பாத்தீங்களா. நானே ரிஷபராசி, ரிஷப லக்னம், மிருகசீரிஷ நட்சத்திரம். ஆனா அந்த அளவுக்கு எனக்கு எக்ஸலண்டா இருக்கா? இல்ல. காரணம் என்ன? சனி தசை, சுய ஜாதகத்துல தசை.
ஓகே,
அப்ப எனக்கு 50% பெட்டரா இருக்கும், 50% நார்மல், 50% அப்படியே ஆவரேஜா ஓடும் அப்படின்னா. அப்ப முதல்ல இருந்ததை விட நான் ரொம்ப சூப்பர் டூப்பரா ஆயிட்டு இருப்பேனா? இல்ல, ஓகே, முன்ன விட பெட்டர் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஜாதகங்களும் இருக்கதான் செய்யுது. ஓகேங்களா? இப்ப இல்லைங்க, எனக்கு சுய ஜாதகத்துல வந்து தசை சூப்பரா இருக்கு, தசநாதன் வலுவான இடத்துல இருக்கா, எக்ஸலண்டா இருக்கும், எல்லா பயிற்சிகளுமே நல்லா இருக்கு அப்படின்றதுனால எக்ஸலண்டா இருக்கும். புரியுதுங்களா? இந்த 2.5 வருஷமே ரிஷபத்துக்கான 2.5 வருடம் அப்படின்னு சொல்லலாம். அது 2025ம் சரி, 26ம் சரி, 27ம் சரி அப்படின்னு சொல்லலாம். ரிஷபத்துக்கான வருடம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த 1/6/2026 நம்ம முன்னமே சொன்ன மாதிரி இரவு 11 மணி போல மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வந்து குரு பகவான் பயிற்சி ஆகுறாரு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் குரு பெயர்ச்சி.
பயிற்சியாகி உச்சமடைஞ்சு உட்கார்றாரு. ஓகேங்களா? இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவம் அப்படின்றது ரிஷபத்துக்கு மறைவு ஸ்தானம் இல்லைங்களா? மறைவு ஸ்தானத்துல போறாரே, நம்மளுக்கு ஏதாவது கெடுத்துருவாரா அப்படின்னா, பொதுவா ரிஷபம் வந்து பாருங்கம்மா சுக்கிரனோட ஆட்சி பெற்ற ஒரு ராசி இல்லைங்களா? அப்ப சுக்கிரனோட ஆட்சி பெற்ற ராசிக்கு குரு அப்படின்றவன் பெருசா வந்து பெரிய சப்போர்ட் கிடையாது, பகைக்காரகன் தான். அவன் உச்சமடைஞ்சு இருக்கிறதுனால பகைவன் மறைஞ்சிட்டா நல்லது, ஆனா அவனோட பார்வை உச்சமடையும்.
ம்
அப்ப அவன் உச்சமடைஞ்சு பார்வை பார்க்கறான் பாத்தீங்களா, அந்த பார்வைக்கு அப்படின்றது பலம் இருக்கதான் செய்யுது. அப்ப பொதுவா குருனோட பார்வை 5, 7, 9, அது ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் பாவத்துல ஃபர்ஸ்ட் பார்வை இருக்கு, 5ஆம் பார்வை 7ஆம் பாவத்துல பதியுது. அப்ப என்ன ஆகும், ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்பயுமே ஒண்ணு தேவைம்மா, லவ் தேவை.
ம்
எப்பயுமே நான் வந்து எதிர்பார்க்கறது, ஏங்கிறது, ஆசைப்படுறது, எனக்கு இது மட்டுமே இருந்தா போதும் அப்படின்னா ரிஷபத்துக்கு லவ் வேணும். வேற எதுவும் பெருசா எதிர்பார்க்க மாட்டாங்க. எனக்கு காசு வேணும், அது வேணும், அந்தஸ்து வேணும், அதெல்லாம் கிடையாது. என் மேல ரொம்ப பாசமா இருக்கணும். எப்பயுமே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்கண்டிஷனல் லவ் அப்படின்றது தேவை. அது போய் எங்க கிடைக்கும் இந்த காலத்துல? கிடைக்காது இல்லைங்களா? அப்ப அந்த எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் கிடைக்குமா அப்படின்னு இந்த காலகட்டத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம் இல்லைங்களா? அப்ப கலத்திரஸ்தானம் அப்படின்போது பொதுவாகவே ரிஷபத்துக்கு ஒரு சாபம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஹஸ்பண்ட் அப்படின்றவங்க ரிஷபராசி லேடிஸா இருந்தா ஹஸ்பண்ட் அப்படின்றவங்க பெரிய வரமா அமையறது இல்லை. ஜென்ஸா இருந்தா ஒய்ஃப் அப்படின்றவங்க பெரிய வரமா அமையறது இல்லை.
ம். ம்.
பெரும்பாலும் மேக்சிமம் வந்து பாருங்க, இவங்க அட்ராக்ட் ஆகிறதே துலாம் பார்த்து தான் அட்ராக்ட் ஆவாங்க, தனுசு பார்த்து தான் அட்ராக்ட் ஆவாங்க. அப்ப என்ன, அந்த அந்த காம்பினேஷனே ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், ரொம்ப சிம்பிள். இந்த குருனோட பார்வை இருக்கிறதுனால இந்த காலகட்டம், அதாவது 1/6/2026 2027 மே மாசம் வரைக்கும் ஹஸ்பண்டோட ஓரளவுக்கு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும்.
ம்.
உடனே நாங்க ரெண்டு பேரும் லவ் பேர்ட்ஸ் ஆயிடுவோமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னாமா அந்த அளவுக்கு மாற்ற முடியாது இல்லைங்களா? குருவாலேயே எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவுதானே பண்ணுவாரு.
கண்டிப்பா.
எனக்கும் எங்க ஹஸ்பண்டுக்கும் பெரிய பஞ்சாயத்து இருக்குங்க, டெய்லி 4 பஞ்சாயத்து நடக்கும், 5 பஞ்சாயத்து நடக்கும் அப்படின்னு ரிஷபராசி லேடி சொல்றாங்க அப்படின்னா இப்போ ஒரு பஞ்சாயத்து கூட நடக்காது. அதுவே ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும் இல்லைங்களா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது ஏழாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க, நம்ம ஸ்பௌஸை மட்டும் குறிக்கிறது இல்லை, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் குறிக்கக்கூடிய பாவம் இல்லைங்களா?
ம்.
அப்ப பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், இப்போ பொதுவாக ரிஷபராசி அன்பர்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் நடத்துறாங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், அந்த பார்ட்னருக்கும் இவங்களுக்குமான உறவு முறை அப்படின்றது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபத்துக்கு இப்போ யங் ரிஷபராசி கேர்ள்ஸா இருக்காங்க, ஜென்ஸா இருக்காங்க, ரிலேஷன்ஷிப்ல போவாங்க, அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும்.
ஓகே.
லவ் போவாங்க, லவ் நல்லா இருக்கும். பொதுவாக அதுதான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றது அப்படின்றது, அந்த லவ் தான். அந்த லவ் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கடுத்து குருனோட உச்ச பார்வை இல்லையா, இது குருனோட உச்ச பார்வை பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. பொதுவா பாக்கியஸ்தானத்தோ குருனோட ஒரு நல்ல உச்ச பார்வை இருக்கும்போது எனக்கு எந்த விதத்துலயுமே லக்கே இருக்கிறது இல்லப்பா அப்படின்னு ரொம்ப அழட்டிக்கிறவங்க ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா ரிஷபம் வந்து பாருங்க பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க.
போன வருஷம் கூட அவங்களுக்கு இந்த பிசினஸ்ல நிறைய சரிவு வந்திருக்கு, பிரச்சனையா இருக்கு.
ஆமா, ஆனா நல்லாதான் இருந்துச்சு எல்லாம். நான் தான் சொன்னேன், எனக்கே நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளா சொல்லிட்டேன் இல்லைங்களா? அப்ப நான் எங்களை மாதிரி நிறைய ரிஷபம் இருக்கதான் செய்யறாங்க. நானே எத்தனையோ பேர் சொல்லிக்கிறேன், ரிஷபம் இந்த 2.5 வருஷமும் உங்களுக்கான வருடம் அப்படின்னு நானே பேசியிருக்கேன். பட் எனக்கு அது பெரிய லெவல்ல இம்பாக்ட் இருந்துச்சா? தசநாதன் நல்லா இல்லை, ஆனா பெரிய இம்பாக்ட் இல்லை, பட் கெட்டு போல, அது ஒரு பெரிய பிளஸ்ன்னு சொல்லலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல குருனோட பார்வை இருக்குதுன்னு ஏதோ ஒரு விதத்துல எனக்கு லக் ஃபேவர் ஆகுது, எனக்கும் லக்கு ஃபேவர் ஆகுது, எனக்கும் பரவாயில்லையேப்பா, நல்லதெல்லாம் நடக்குதேப்பா, எனக்கும் சந்தோஷம் கிடைக்குதேப்பா, எனக்கும் நிம்மதி கிடைக்குதேப்பா. ரொம்ப நாளா நான் ஒரு விஷயத்துக்கு ஒரு பெரிய லாங்கிங் இருந்துச்சு, அந்த விஷயம் எனக்கு சக்சஸ் ஆயிடுச்சு. அது வந்து எந்த விஷயமானா இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ரிஷபராசி பொண்ணா இருக்கலாம், ரொம்ப நாளா ஒரு பையனை லவ் பண்ணியிருந்துக்கலாம், அந்த பையன் இந்த பிள்ளையை திரும்பி கூட பார்க்காம இருந்திருக்கலாம். இந்த காலகட்டம் அந்த பையனே வந்து இந்த பொண்ணையோட லவ் அக்செப்ட் பண்ணிட்டு இந்த பிள்ளையை லவ் பண்ணலாம். இந்த மாதிரி இது ஒரு எக்ஸாம்பிள் லவ். இது யங் ஏஜுக்கு கொஞ்சம் ஒரு மிடில் ஏஜ் பர்சன்ஸ், எங்க மாமியார் ரொம்ப நாளா சொத்து கொடுப்பாங்களா கொடுப்பாங்களான்னு காத்துட்டு இருந்தேன். எங்க வீட்டுக்கார பார்த்தாலே எங்க மாமியாருக்கு பிடிக்காது, அது என்னவோ தெரியல சொத்து கொடுக்குறேன்னு சொத்து கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய இடத்துல அப்ளை பண்ணிக்கலாம், நிறைய விஷயத்துல அப்ளை பண்ணலாம்.
சூப்பர். மாற்றங்கள். ம்
ஏன்னா பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், லக்கு அப்படிம்பாங்க. அந்த லக்கான ஏரியா வந்து குரு பார்க்கறதுனால இது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நீங்க என்ன தொழில்னா செய்யுங்க, உப்பு வித்துக்கோங்க, ஊறுகாய் வித்துக்கோங்க, புளி வித்துக்கோங்க, புண்ணாக்கு வித்துக்கோங்க, லாபம்ன்றது வந்துடும்.
ம்
ஆனா என்ன, இதுல வந்து தசை நல்லா இருக்கா 100க்கு 100% லாபம் வரும். தசை பெருசா ஃபேவர் இல்லையா 100க்கு 60% லாபம்ன்றது வரும். கெட்டு போயிட மாட்டாங்க.
ம்
சாலிடா சொல்லணும் அப்படின்னா நாங்க இருக்கிற ஸ்டேஜை விட கண்டிப்பா இறங்கிறதுக்கு வழியே இல்லை. ரிஷபமா இறங்கவே மாட்டீங்க, கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்கு அடுத்துமா இப்போ இந்த ராகு கேதுயும் நம்ம இம்பாக்ட் சொல்றோம் இல்லைங்களா. ராகு வந்து 10ஆம் பாவத்துல இருக்காரு, தொழில் ஸ்தானத்துல ராகு. பொதுவா தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னா தொழில் செய்யக்கூடிய தொழில ஒரு பிரம்மாண்டம், ஒரு பெரிய லெவல்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்.
ம்
ஒரு இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்றேன்னா ஒரு டாக்டர் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு சின்ன வில்லேஜ்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப எஃபிகசியான டாக்டர். ஒரு பாம்பே மாதிரி சிட்டி போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு, அவங்க ஹஸ்பண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. ஸோ இந்த அம்மாவும் கூட போயிடுச்சு. அங்க போயிட்டு இது செய்து பயங்கர பீக் ஆயிடுது. அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டம், எதிர்பார்க்காத மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டம் தொழில.
பிரம்மாண்டம். ம் ம்
இது வந்து ராகு கண்டிப்பா ஏற்படுத்திட்டு அவரை பத்தி நம்ம பெருசா கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கு. பொதுவமா தொழில்ல வந்து தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்கானும் போது பிளஸ் ஒரு பெரிய பிரம்மாண்டம், அந்த இடத்துல கொஞ்சம் கான்ஃபிளிக்ஸும் இருக்கும்.
ம்
சாதாரண ஒரு பர்சன் திடீர்னு பெரிய லெவல்ல வந்துட்டாங்கன்னா எத்தனை கண்ணு அவங்க மேல ஒரு ப்ராப்ளம் பண்ணும், எத்தனை பேர் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னல்களை ஏற்படுத்தணும்னு ட்ராப் பண்ண பார்ப்பாங்க, அதுவும் இருக்கும்.
இருக்கும்.
பட் பியாண்ட் that குருனோட பார்வை இருக்கு. அந்த குரு சண்டால யோகம்ன்றதுனால அந்த ட்ராப்லாம் பெருசா இருக்காது, அதுல பிளஸ் மட்டும் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கேது 4ஆம் பாவம், சுக தாயார் ஸ்தானத்துல கேது. பொதுவா சுக தாயார் ஸ்தானத்துல கேது அப்படின்னா நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனு, எனக்கு எல்லாமே இருக்குங்க, என்னால அனுபவிக்க முடியல, எனக்கு வீடு இருக்கு, வாசல் இருக்கு, தோப்பு இருக்கு, துறவு இருக்கு, எல்லாமே இருக்கு, நான் 3 நேரம் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேன்ற சரியா. இது கேது. விட்டேத்தியான ஒரு மனப்பான்மை, எல்லாரோடையும் வந்து நல்லா வந்து அந்யோன்யமா பழகிறது, சிரிக்கிறது, விளையாடுறது, இதெல்லாம் ரிஷபத்துக்கு பிடிக்கும். ஃபங்க்ஷன் போகிறது, ஃபங்க்ஷன் போனால் அழகாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறது. அது 500 ரூபாய் புடவை கூட நீங்கள் ரிஷபத்துக்கிட்ட கொடுங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா 50,000 புடவை கட்டினவங்க கூட தோற்று போயிடுவாங்க, அவ்வளோ அழகாக போவாங்க ரிஷப். அவங்களுக்கு வந்து பேசிக்காகவே ரொம்ப நீட்டாக இருக்கிறது அப்படி ரொம்பவே பிடிக்கும். சாதாரண ஒரு ரிஷப் ராசி பொண்ணு அப்படின்னா சும்மா போகுது அப்படின்னா கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் திரும்பி பார்ப்பீங்க, ஏன்னா ஏதோ ஒரு அட்ராக்ஷன் அவங்களுக்கு இருக்கும் இயற்கையாகவே, இன்பில்ட்டாவே. அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ எப்படி தோணும், 4ஆம் பாவத்தில் கேது இருக்காரு அப்படின்னும் போது எல்லாமே இருக்குது, பெருசாக அனுபவிக்க முடியல, எனக்கு எல்லா கம்ஃபர்ட்டும் இருக்குது, ஆனால் வந்து பெருசாக எனக்கு அதில் நாட்டம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேரோட மைண்ட் செட் இருக்கும்.
ம்
அம்மாவுக்கு வந்து உடல் சார்ந்த உபாதைகள் வரும், நமக்கே ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை அப்படின்னு சொல்லிக்கலாமா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆமாம் ஆமா, இது வந்து இதனால.
4 இருக்கக்கூடிய அந்த
இப்போ வந்து இன்னொரு பெயர்ச்சி என்ன அப்படின்னா, இந்த ராகு கேது 6/12/2026 போது திருப்பி பயிற்சி ஆகுறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 2000, ஆமா, கடைசி அப்படின்றதால 2027 பலன்ல சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
வருடத்தோட கடைசிக்கு போயிடுறோம் நம்ம. ஸோ அது வந்து அடுத்த வருஷம் தான்.
ஆமா, ஒண்ணுதான்.
பெயர்ச்சின்னு பார்த்தோன்னா ஒண்ணுதான், குரு பெயர்ச்சியை மட்டும்தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஒண்ணுதான். அது அந்த ஒரு 24 நாளைக்கு அதனோட ஒரு இம்பாக்ட் இருக்கும் கடைசி இருக்கிறதுனால. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து கஷ்டமா கொடுக்குற மாதிரி எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
Okay,
so on the whole வந்து இப்போ எப்படிங்க இருக்கு ரிஷபத்துக்கு, எவ்வளோங்க மார்க் நீங்க கொடுப்பீங்க? அதை தான் கேட்க போறீங்க இல்லைங்களா? 95% கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். சரி, இவங்களுக்கான ஒரு வாழ்வியல் பரிகாரம் இல்லை ஏதோ ஒரு கோவில் டைம் கிடைக்கும் போது நீங்க இங்க போயிட்டு வந்துருங்க, உங்களுக்கு நல்லதா இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா அம்பிகை valipadu அப்படின்றது ரிஷபத்துக்கு எப்பயுமே வந்து சக்சஸ்ஃபுல்லான ஒரு வழிபாடுமா. காரணம் என்ன அப்படின்னா, ரிஷபம் ஏமாறும், அன்புக்காக ஏமாறும்.
ம்
ரொம்ப ஈஸியாக ஏமாத்திடலாம். ஒரு பிள்ளை வயசு பிள்ளை இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வயசு பையன் 4 முறை, வயசு பையன் கூட இல்லை, அவனுக்கு 50 வயசு கூட இருக்கலாம், இந்த பிள்ளைக்கு 20 வயசு கூட இருக்கலாம். அவர் என்ன பண்ணுவார், 4 முறை அம்மா சாப்பிட்டியம்மா, சாப்பிடுமா, நல்லா இருக்கணும்மா, நல்லா இருக்கியம்மா, நீட்டா இருக்கியம்மா, அழகா இருக்கியம்மா, இந்த 4 வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணா போதும் இந்த பிள்ளை ஏமாந்துரும், லவ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஏமாறக்கூடிய ஒரு rasi எது அப்படின்னா ரிஷபம். மனதளவில் கூட யாரையும் கெடுக்க மாட்டாங்க. அட் the same time வந்து பாருங்க, நிறைய பேர் இவங்களை கெடுக்கிறதுக்கு காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவங்களுக்கு எப்பயுமே என்ன valipadu பெஸ்டா இருக்கும் அப்படின்னா அம்பிகை valipadu. ஏன்னா யார் ஒருத்தர் அம்பிகையை valipadu பண்றாங்களோ யாராலையும் வந்து அவங்களை சட்டுன்னு ஏமாத்த முடியாது. இவங்களுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு போல்ட்னஸ் மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரிஷபத்துக்கு எப்பயுமே அம்பிகை valipadu. அந்த அம்பிகை வழிபாடுலயும் நான் இன்சிஸ்ட் பண்றது என்னோட கிளைண்ட்ஸ்க்கு என்ன அப்படின்னா, மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் பாராயணம் பண்ண சொல்லுவேன்.
ம்
அந்த மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா it's a mantra for success. So ஒவ்வொரு பெண்ணும் வந்து பாத்தீங்கன்னா கோவம் வரும்போதும் கஷ்டம் வரும்போதும் காலியா மாறணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்ப அந்த மந்திரம் மகிஷாசுர மர்தினி மந்திரம் நம்ம பாராயணம் பண்ணும்போது நம்ம ஏமாறுறது அப்படின்றது குறையும். அதே மாதிரி சக்சஸ், எல்லாருக்கும் டெஸ்டினி சக்சஸ் தான். நம்ம நீங்களும் வந்து ஓடுறீங்க, ஜெயிக்கணும் தான் ஓடுறீங்க, நாங்களும் ஓடணும், ஜெயிக்கணும் தான் ஓடுறோம்.
ம் ம்
யாரும் நான் தோத்து போயிடணும்னு ஓடுறது இல்லை இல்லைங்களா? அந்த ஜெயிக்கிறது அப்படின்றது ரிஷபத்துக்கு கொடுக்கறது யாருன்னா அம்பிகை. அம்பிகை valipadu உன்னதமான வழிபாடா இருக்கும்.
ஒரு வாழ்வியல் பரிகாரம். இப்போ எப்படி மேஷத்துக்கு வந்து நாய்க்கு பிஸ்கெட் போடுங்க, இல்லை வீட்லயே நாய் வளங்க, அந்த மாதிரி ரிஷபம் என்ன பண்ணலாம்?
ரிஷபம் தனியாக எதுவும் செய்யணுன்ற அவசியமே இல்லைம்மா. ஏன்னா இயற்கையாகவே உங்களுக்கு நிறைய நல்ல குணங்கள் உண்டு. பொதுவாக ஒரு 5 வீட்டில் வந்து ஒரு 5 பிள்ளைங்க இருக்கு, அதில் ஒரு பிள்ளை ரிஷபம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அம்மா சொல்லிடுவாங்க, அம்மா இந்த பிள்ளை 4வது பிள்ளையா கூட இருக்கலாம், அக்கா அண்ணன் எல்லாம் நீ இதமா படிக்க வைக்கணும்னா இந்த பிள்ளை மாடு மாதிரி செக்கு மாடு மாதிரி ஓடி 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 எல்லாரையும் படிக்க வைக்கும். ஸோ இன்பில்ட்டாவே நிறைய நல்ல குணம் இருக்கிறதுனால இவங்களுக்கு பெருசாக வாழ்வியல் பரிகாரம்ன்றது தேவையில்லைம்மா, தேவையில்லை.
அரும்.